மேஷராசி நேயர்களுக்கு இது எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கும். நான் சொன்ன அப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 4 வருஷமாக படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஏழரை சனி வேறு ஆரம்பம். அதனால் உங்களுக்கு மனசுக்குள்ளே நிறைய சந்தேகங்கள் இருக்கும். சார், எனக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்குமா, இடமாற்றம் வருமா, அதிக சம்பளம், மன நிம்மதி தரக்கூடிய இடத்துக்கு போவேனா, தொழில் நல்லா இருக்குமா, இப்படின்னு பலவித சந்தேகங்கள். நீங்கள் ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட். நான் கரெக்டாக இருக்கேன், நீங்கள் கரெக்டாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. அதுதான் உங்கள் பலம், அதுதான் உங்கள் பலவீனம். இந்த வருடம் உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கார். ஊர் விட்டு ஊர் போகிறதோ, இடம் விட்டு இடம் மாறுறதோ, நாடு விட்டு நாடு போகிறதோ உங்களுக்கு காரியம் சித்திக்கும். விசா கிடைக்கும். அதிக பொறுப்புள்ள ஒரு வேலைக்கு ப்ரமோஷனோ, அதிக சம்பளமோ, மன நிம்மதி தரக்கூடிய இடத்துக்கோ நீங்கள் போக போகிறீங்க. இதை எல்லாத்த விட கணவன் மனைவி உறவு, திருமண வாழ்க்கை கெட்டி மேளம் கொட்டியே தீரும். ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதோ ஒரு ராகுதோஷம், நாகதோஷம், பித்ருதோஷம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு கெட்டி மேளம் கொட்டும், திருமண வாழ்க்கை நடக்கும். அது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும்.